உன் பாதை. Excuse me madam. Hello, எத்துச்சுமே. ஆ, இவ்வளோ மழையில அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ சளி பிடிச்சிக்கும் போ. அட போமா. சரி, நீ தும்புனா என்ன காக்கான்னு தான் தும்புவியா? யாரம்மா கூப்பிடுற நீ? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமா? சரி போ, போதும் போ. மழை பாரு எப்படி கொட்டுதுன்னு. உனக்கு என்ன கோபம் இப்ப? என்ன கோபம்? மழையில எல்லாம் கீழே இறங்கி வர முடியாது. சளி பிடிச்சுக்கு போமா வீட்டுக்கு. பாரு கூப்பிடுறாங்க பாரு, உன்னதான் கூப்பிடுறாங்க. சரி வா வா வா. நீ சாப்பிட்டாதாம்மா அவங்க சாப்பிடுவாங்க, வா. அட போதும் வாப்பா. சரி சரி வா வா, கோச்சுக்காத வா.
டேய் வாய முடுறா. வர்றா. உனக்கு வச்சிருக்கிறதே இவ்வளோண்டு சாப்பாடு. நீ மட்டும்தான் உலகத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிட வைக்கிற.